தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பொதுநல வழக்கை பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் எதற்கெடுத்தாலும் வழக்கு போடும் கலாச்சாரம் அதிகமாகி இருக்கிறதா என்பது குறித்து எமது செய்தியாளர் ஜெரால்டு எழுப்பிய கேள்விக்கு பொதுமக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கண்டிப்பாக போட வேண்டும். போட்டால்தான் பொதுமக்களுடைய அன்றாட பயன்பாட்டுக்குரிய அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்படுகிறது. இந்த மாதிரி பல்வேறு வழக்குகளில் பொதுநல வழக்கால்தான் மக்களுக்கு நல்லது கிடைக்கின்றது. பொதுநலத்துக்கு தேவையானது தான். இல்லை என்றால் அரசாங்கத்திலும் சரி அரசியல்வாதிகளும் சரி இதை தவறாக பயன்படுத்தி எல்லா தவறுகளுக்கும் காரணமாக இருக்கிறார். பொதுநலவுக்கு தேவையானதுதான்.
பொதுநல வழக்கு வந்து அதிகமாக இப்போ வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொதுநல வழக்குகள் சம்மந்தமாக போடுறதுனால இதை பாமர மக்களுக்கு ஆல்ரெடி போட்ட கேஸில் நீதிமன்ற வழக்குகள் நிறைய தேங்கி கிடக்குது. இந்த பொதுநல வழக்கு போடுறதுனால அவங்களுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்காம காலந்தாழ்த்தி போய் அவங்களுக்கு வந்து இந்த சில தீர்வு காணாமல் அவங்களுக்கு வந்து அந்த க- க- குறிப்பிட்ட டைமில் கிடைக்காம அந்த இது காலதாமதனால பாதிக்கப்படுறாங்க பொதுமக்கள், சாதாரண பா பாமர மக்கள். ஆகவே இந்த பொதுநல வழக்கு வந்து வேண்டாம் என்று நான் வந்து அஹ், கூறுகிறேன்.
பொதுநல வழக்குங்கிறது அவசியம் பொதுமக்களுக்கு தேவையான ஒன்று. சொல்லப்போனால் மக்களுடைய பாதுகாவலனே பொதுநல வழக்கு தாங்க. ஏன்னா அதில் வந்து அரசியல்வாதிகள் அந்த தவறு செய்யும்போது இந்த பொதுநல அரசியல்வாதிகளாகட்டும், கவர்மெண்ட்டில் எம்ப்ளாயி ஆகட்டும், மற்ற பொது அந்த ஒரு ஒரு பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம தட்டி கேட்கணும்னா ஒரு பொதுநல வழக்கால தான் முடிய முடியும் தவிர, அது ஒரு நீதிமன்றத்தால் தான் முடியும் தவிர தனிப்பட்ட ஒரு ஜனநாயக மக்களால் நம்மளால் எதுவும் முடியாது. அந்த வழக்கு தான் தீர்ப்பு சொல்லுது.
தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பொதுநல வழக்கை பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் எதற்கெடுத்தாலும் வழக்கு போடும் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறதா என்பது குறித்து கோவை மதுக்கரை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.